ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Priya Samayal. இன்றைக்கி நாம் Chicken65 recipe பார்க்க போகிறோங்க. நானே ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் ட்ரை பண்ணுறேன் வீட்டில். வாங்க எப்படி செய்கிறேன்னு பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ½ கேஜி சிக்கன் எடுத்துக்கிட்டேங்க. நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அலசி எடுத்து தனியாக ஒரு பவுலில் வச்சுக்கிட்டு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் தனியாத்தூள், 1 ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் சீரகத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவு நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் தேவையான அளவு உப்பு, 1 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, அப்புறம் 2 சின்ன குழிக்கரண்டி அளவு தயிர் ஊற்றிக்கங்க. தயிர் தான் நல்லா சிக்கனை வந்து நல்லா சாஃப்டாக பண்ணித்தரும் நமக்கு. ஊறிட்டு இருந்தால் நல்லா சாஃப்டாக இருக்கும். எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மசாலாவை 1 ஸ்பூன் கரம் மசாலா அதையும் சேர்த்துக்கோங்க. க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கனை அதில் போட்டு நல்லா மசாலாலாம் எல்லாத்துலேயும் படுற மாதிரி பிசைஞ்சு விட்டுக்குங்க. அவ்வளோதாங்க. இது நல்லா ஊறினதுக்கப்புறமா ஒரு 1 hour கூட விட்டுருங்க. 2 hour ஊறினாலும் ஓகே தான். நல்லா மசாலா உள்ளே இறங்கியிருக்கும். அப்புறம் வாணலில் நல்லா எண்ணெய் வந்து போட்டு 1 ஹவருக்கு அப்புறம் ஒரு கடாயில் எண்ணெயை விட்டு நல்லா காஞ்சதுக்கப்புறமா, எண்ணெய் ரொம்பவும் சூடாக இருந்துடக்கூடாது, சூடே ஏறாமல் இருந்துடக்கூடாது. நான் அதை தாங்க சூடு கம்மியாக இருக்கும்போது போட்டிங்கன்னா அந்த மசாலாலாம் பிரிஞ்சு வந்துடும். ரொம்ப அதிகமான சூடு இருந்ததுன்னா சிக்கன் வந்து கருகி போயிடும், மேலே மட்டும், உள்ளே வெந்திருக்காது. அவ்வளோதாங்க. கடாயில் எண்ணெயை ஊற்றி வறுத்தெடுத்தால் Chicken65 ready. சுவையான Chicken65 உண்மையிலேயே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்ததுங்க. எல்லாருமே நல்லா இருந்ததுன்னு சொன்னாங்க வீட்டில். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள் ஃபேமிலியோட. Thank you.